18 சித்தர்களில் ஒருத்தர் தாங்க காலங்கிநாத சித்தர். அவர் தவம் செஞ்ச மலை தான் இந்த கஞ்சமலை. அவருடைய குரு தான் திருமூலர். அவருடைய சீடர் தான் பழனியில் நவபாசனம் சிலை செஞ்ச போகர். இன்னைக்கு அவர் தவம் செஞ்சு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கஞ்சமலை சேலம் மாவட்டத்திலிருந்து சரியாக 15 கிலோமீட்டர் தள்ளி கஞ்சமலை இருக்குங்க. இப்போ நான் மலை ஏறிக்கிட்டே இருக்கேன். மலையோட பாதி தூரத்தில் நின்றுட்டு இருக்கேன். இந்த மலையோட சிறப்பு என்னன்னா, இந்த மலையில் காலங்கிநாத சித்தருக்கு இளமை திரும்புகிற மூலிகை செடி கிடைச்சதா நம்பப்படுது. அது திருமூலருக்கு அவர் அந்த செடியை பற்றியும் சொல்லியிருக்காரு. முதுமை வடிவில் இருந்த காலங்கிநாதர் அந்த மூலிகை செடி கலந்த உணவை சாப்பிட்டவனும் திரும்பவும் இளமைக்கு திரும்பியிருக்காரு. யார் இந்த காலங்கிநாத சித்தர்? இந்த மலை எங்கே இருக்குது? இந்த மலைக்கு எப்படி போகணும்? அப்படி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த மலையில் தங்க தாதுக்களும் அப்போது கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்கங்க. பராந்தக சோழன் சிதம்பரம் கோயிலில் பொற்கூரையை போடும்போது இங்கேருந்து தங்க தாதுக்களை எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு கல்வெட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. திருமூலர், போகர்லாம் எவ்வளோ பெரிய சித்தர்கள், அவங்க இங்கே நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இந்த மலைக்கு வந்திருக்காங்கன்னு நம்பப்படுது. இந்த பாறையில் பாருங்களேன், நிறையா குழி குழியாக இருக்குல்ல. ஸோ அதனால் லோக்கல் பீப்புள்ஸ்லாம் இதை பனையாரக்கல் பாறைன்னு சொல்லுவாங்கங்க. பார்த்தீங்களா? ஓ, இரும்பு தாதுவா இதெல்லாம். ஒவ்வொரு வெள்ளைத்தாளும் என் இறப்பு சான்றிதழ். என்னை வாழ விடுங்கள், உங்களை வாழ வைக்கிறேன். இப்படிக்கு மரங்கள். நல்லாயிருக்கு. என்னென்ன வேணும்? அழகா இருக்குங்க கஞ்சமலை பார்க்கறதுக்கு.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சித்தர் கோயில் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தாங்க போக போகிறோம். அங்கே போயிட்டு மலை அடிவாரத்தில் இருக்கிற சிவன் கோயிலை வழிபட்டுட்டு மலை ஏற போகிறோங்க. சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சித்தர் கோயிலுக்கு நிறைய பஸ் இருக்குது. நீங்கள் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு நேராக இங்கே வந்துடலாம். உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூகுள் மேப்பில் சித்தர் கோயில்னு போட்டிங்கனாலே உங்களை கரெக்டாக அடிவாரத்துக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க. மலை அடிவாரத்திலேயே உங்களோட காரு, பைக் எல்லாமே நிறுத்துறதுக்கு இடம் இருக்குங்க. இங்கே வந்து நம்மளோட பைக்கை நிறுத்திட்டு நம்ம உள்ளே போகலாங்க. இங்கே மலை அடிவாரத்தில் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குங்க. 11 கிணறு பக்கமாக இங்கே இருக்குது. இந்த கிணத்துல நம்ம குளிச்சோம்னா தீராத நோயெல்லாம் தீரும்னு சொல்கிறாங்கங்க.
சாமி கோயில் போட்டு குளிக்குது. ஆழம் ரொம்ப குறைவு தானாட்டு இருக்குது.
இது கம்மி.
யார ரொம்ப குறைவு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கஞ்சமலை அடிவாரத்துக்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து நம்ம இப்போ மலை ஏற போகிறோம். மலைக்கு கீழே வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல குளித்தோம்னா அதில் இருக்கிற தண்ணியில் வந்து நிறையா மினரல்ஸ் இருக்குது. நம்ம எந்த தோல் வியாதி இருந்தாலும் அந்த கிணத்துல குளித்து ரெகுலராக குளித்தோம்னா அந்த அப்படியே ஸ்கின் டிசீஸ் மறைஞ்சிரும். நிறைய பேருக்கு இது நடந்திருக்குன்னு நீங்கள் சொல்கிறாங்க. ஸோ நம்ம அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற ஆரம்பிப்போம். வாங்க. அங்கே பாருங்கள், அங்கே 2 கிணறு இருக்குது. நம்ம கொஞ்சம் இங்கே அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால கொஞ்சம் தள்ளி அப்படியே வந்து அதான் இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, இந்த இடத்துல குளித்தோம். கிணத்துல குளிச்சுட்டாங்க. பக்கெட் இவங்களே கொடுத்தாங்க. இப்போ தான் அந்த கிணத்துல குளிச்சுட்டு இப்போது திரும்ப நம்ம மலையேற ஆரம்பிக்க போகிறோம். இந்த வழியில் பின்னாடி இந்த ஒத்தடி பாதை போது போகிறீங்களேன், இங்கேருந்து தான் நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே அடிவாரத்தில் ஒரு சிவன் இருக்காருங்க, அவரை வணங்கிடலாம். வணங்கியாச்சு. இந்த இப்போ பாருங்கள், அங்கே கிணறு தெரியுது பாருங்களேன். அங்கேயே பக்கெட் இருந்துச்சு. போன வாட்டி வரும்போது பக்கெட் வந்து 10 ரூபான்னு வாடகை கொடுத்தோம். இப்போ வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. இங்கே ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து அப்படியே நம்ம குளிச்சாச்சு. கிணறு நிறையா இருக்குது. இங்கே கிணறு இருக்குது, அப்புறம் முன்னாடி ரெண்டு இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடி அடிவாரத்தில் ஒரு கோயில் இருக்குங்க, சிவன் இருக்காரு. அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் மலை ஏறலாம் வாங்க. ஓகேங்களா? இங்கே தாங்க சிவன் இருக்காரு. இவரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம இப்போது மலை ஏற போகிறோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க. இப்போ நம்ம கீழே சிவபெருமானை கும்பிட்டு வந்துட்டோங்க. இப்போ இங்கே வந்து ஒரு உப்பு ஒரு 10 ரூபா ஒன்று, இதை வாங்கி இந்த உப்பு பாக்கெட் பார்த்தீங்கன்னா இது வந்து 10 ரூபா. இதை வந்து நம்ம வாங்கி இப்படி நம்மளை இப்படி சுற்றி திரும்ப இப்படி போட்டால் நம்ம உடம்புல இருக்கிற மருவெலாம் போயிடுன்னு நம்பிக்கைங்க. ரொம்ப நாளாக இங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பண்ணிடுவோம்.
இந்த கோயில் கோபுரத்தில் காலங்கிநாதருடைய வரலாற்றை அவ்வளோ சூப்பராக செதுக்கியிருக்காங்கங்க. இந்த கோபுரத்தில் வயசானவராக நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அவர் தான் காலங்கிநாதர். அவரும் அவருடைய குருவுமான திருமூலரும் இங்கே இளமையை திரும்பி தர மரணமில்லா மூலிகையை தேடி வராங்க. திருமூலர் இந்த மலை ஃபுல்லாக தேடுறாரு. அப்போ காலங்கிநாதர் அவருக்கு சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காரு. அந்த சாப்பாடை கிண்டுறதுக்கு கீழே இருந்து ஒரு விறகு குச்சி எடுத்து கிண்டுறாரு. அப்போ கிண்டும் போது அந்த சாப்பாடு கருப்பாயிடுச்சு. உடனே காலங்கிநாதர் குருவுக்கு இந்த சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே அவரே சாப்பிட்றாரு. அவரு திரும்பவும் இளமையாகிறாரு. இளமை வடிவத்துக்கு திரும்புறாரு. முதியவர்ல இருந்து இளமையா. அவரை தேடி வர திருமூலர் அவரை பார்த்துட்டு இங்க இருந்த பெரியவரை பார்த்தீங்களான்னு கேட்கும்போது நடந்த விஷயத்த சொல்றாரு. காலங்கிநாதர் அந்த மூலிகையை அவரு தான் கண்டுபிடிச்சிருக்காரு. திருமூலர் அந்த மூலிகையை தான் இந்த மலை ஃபுல்லா தேடி இருக்காருன்னு இந்த கோயிலுடைய வரலாற்று கதை நமக்கு சொல்லுதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கிணத்துலையும் குளிச்சாச்சு, கீழே இருக்கிற சிவபெருமானையும் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் மலை அடிவாரம். இங்கேருந்து நம்ம மலை மேலே ஏறி 18 சித்தர்களையும் தரிசனம் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மேலே ஏறினோம்னா வாயுலிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். பட் இன்னைக்கு நமக்கு அங்கே போகிற ஐடியா இல்லை, அது இன்னொரு நாள் போகலாம். இப்போ நம்ம மலை ஏறி 18 சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு கீழே வர போகிறோம். வாங்க போகலாம். ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒத்தடி பாதையாக போகுது. மணி இப்போ சரியாக 7:40. நம்ம எத்தனை மணிக்கு இல்லை மேலே ஏறோம்னு பார்க்குறோம்.
எப்பயுமே அமாவாசை பௌர்ணமி டைமில் வந்து இங்கே மலை ஏறுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கம்மியா இருக்கு. என்னையா?
கீழே ரொம்ப கல்லாக இருக்குங்க, நான் செருப்பு போடாமல் பண்ணிட்டேன். முதல் கொஞ்சம் தூரத்தில் வந்துங்க இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாதையாக தான் போகுது. கொஞ்சம் நிறைய இடத்துல கன்ஃபியூஸ் ஆகுது. ஆனால் எல்லா பாதையும் ஒரே இடத்துல தான் வந்து சேர்க்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை ஏற ஆரம்பிச்சு ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு அந்த இடத்துல இரும்பு பைப் ஒன்று இருக்குது. அந்த தண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா அதில் லைட்டாக இரும்பு தாதுவோட ஸ்மெல் அடிக்குது. பட் நல்லா இருக்கு. இங்கே வந்து இந்த குடிசைக்கு கீழே ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம அவரை தான் கும்பிட போகிறோம். வாங்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கூரைக்கு கீழே சூப்பராக இருக்குங்க இந்த இடம். இங்கே நந்தி பகவான், முன்னாடியே சிவபெருமான். இவரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம மலையேற ஆரம்பிப்போம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம ஒத்தடி பாதை மாதிரியே நடந்து வந்தோம். இதுக்கு மேலே பாதை வந்து படிக்கட்டு பாதையாக ஆரம்பிக்குது. இந்த இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு படிக்கட்டு மாதிரி இருக்கு. இதில் நம்ம ஏற போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், தொடர்ந்து பயணம் செய்யலாம் வாங்க. பரவாயில்லைங்க, இன்னைக்கு வெயில் அடிக்கல. இப்போ 8 மணி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வெயில் வராததுனால நல்லா இருக்கு. ஒவ்வொரு வெள்ளைத்தாளும் என் இறப்பு சான்றிதழ். என்னை வாழ விடுங்கள், உங்களை வாழ வைக்கிறேன். இப்படிக்கு மரங்கள். நல்லா இருக்கு. பாப்பா வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க, நம்ம வெயிட் பண்ணுவோம் வாங்க. எப்படி இருக்கு கஞ்சமலை எக்ஸ்பீரியன்ஸ்?
முடியல.
ஏன் ஒன்று கொஞ்சம் தூரம் தான் ஏறிடலாம் வா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட அண்ணனும் அண்ணன் பொண்ணும் வந்திருக்காங்க. பாப்பா எப்படி இருந்துச்சு மலை ஏறி வர்றது?
நல்லா இருந்துச்சு.
மைக் கிட்ட வச்சு பேசு.
நல்லா இருந்துச்சு.
ஏற முடியுதா? ஈஸியா இருக்கா?
கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டமா தான் இருக்கா? சரி, ஓகே ஓகே, போயிடலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஏறிடலாம். இல்லைன்னா அப்பா ஒன்று தூக்கிட்டு போவார். சரியா? கிணத்துல குளிச்சிங்களா கீழே?
குளிச்சிட்டோம்.
எப்படி இருந்துச்சு கிணத்துல குளிச்ச எக்ஸ்பீரியன்ஸ்? தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கா?
ஜில்லுன்னு ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்துச்சு. ஓகே ஓகே பாப்பா. கோயிலில் சிவனை தரிசனம் பண்ணிட்டீங்களா அடிவாரத்தில்?
ம்.
Okay okay. ஆத்தூர்லேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க காலையில்?
4 o'clock கிளம்புனோம்.
காலையில் 4 o'clock. Okay okay. சரி பாப்பா, மேலே ஏறி நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மேலே ஏறி இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு சொல்லு.
இந்த மலைக்கு எதுக்கு?
ஓகே.
ஓகேவா? கொஞ்சம் சவுண்டாக பேசணும். ஹாய்ண்ணா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
Hi bro. ஆத்தூர்.
ஓகே, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஏறுறீங்களா? எத்தனாவது முறை ஏறுறீங்க?
First time.
Okay, எப்படிண்ணா இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு?
நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, நான் மலை ஏற முடியுதா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா?
இல்லை, அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை.
ஓகே ஓகேண்ணா. இதுதான் நீங்கள் வேறு ஏதாச்சும் மலை ஏறி இருக்கீங்களா? இல்லை
சதுரகிரி, வெள்ளியங்கிரி, பருவதமலை அப்போ ஈஸியாக தான் இருக்குது.
அப்போ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஓகே ஓகேண்ணே. இப்போ மேலே இருக்கிற சித்தர் கோயில் வரைக்கும் போகிறீங்களா? அதுக்கும் தாண்டி வாயிலிங்கேஸ்வரர் வரைக்கும் போறீங்க?
இல்லை, ஃபஸ்ட் டைம் போகிறதுனால அந்த கோயில் வரையும் போகலான்னு பார்க்குறோம்.
அது வரைக்கும் தான் போகிறீங்களா? சரி ஓகேண்ணே.
ஓகேப்பா,
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஓகே பாருங்களேன், கல் ரொம்ப சின்ன சின்ன கல்லாக இருக்கிறதுனால புதுசாக ஏறுறவங்க வெறுங்காலில் நடந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுவீங்க. அண்ணா இல்லைண்ணா, அது என்ன அங்கே பாருங்கண்ணா, ஸ்டீல் பிளான்ட்டாவது தண்ணிலாம் தெரியுது. ஓ, பில்டிங் ப்ளூ கலரில் இருக்குமா? அந்த ப்ளூ கலர் பில்டிங் தெரியுது பாருங்க, அதுதான் சேலம் ஸ்டீல் பிளான்ட். இந்த அம்புக்குறி போட்டிருக்காங்கங்க. நம்ம அந்த அம்புக்குறியே பின்தொடர்ந்து போகணும். மலையில் நிறைய மூலிகைகள் இருக்குன்னு நம்பப்படுதுங்க. இந்த மலையில தான் திரும்பவும் இளமை சாகாவரம் பெற்ற மூலிகையை தேடி போகர், காலங்கிநாதர், திருமூலர் வந்ததா நம்பப்படுது. கடைசியாக காலங்கிநாதர் தான் தற்செயலாக அதை கண்டுபிடிச்சாருன்னு வரலாற்று கதை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில தங்கமும் கிடைச்சிருக்கு. அந்த தங்கத்தை எடுத்து தான் பராந்தக சோழன் சிதம்பரம் நடராஜர் கோயில் பொற்கூரையை கட்டுறதுக்கு கொடுத்துருக்காருன்னும் நம்பப்படுதுங்க. திருமந்திரத்திலையும் இந்த கஞ்சமலையை பற்றி குறிப்பு இருக்கு. அந்த கோயிலிருந்து தாங்க இப்போ இவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்திருக்கோம். இது வரைக்கும் எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. 7:40க்கு நடக்க ஆரம்பித்தோம். இப்போ மணி 8:20. பாருங்கள், சேலம் சிட்டி ஸ்டீல் பிளான்ட்டு. இன்னும் நம்ம மேலே போனோம், அங்கே போகலாம். காலங்கிநாதர், காலங்கி அப்படிங்கிற வார்த்தைக்கு காலம்னு பொருள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் காலத்தையே கடந்தவர், அதனால தான் காலங்கிநாதர். மரணமில்லா வாழ்க்கையை பெற்றவர், அதனால அவர் காலங்கிநாதராக அவருக்கு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அவர் இந்த மலையில தான் தவம் செஞ்சிருக்காரு. அவருக்கு மலை அடிவாரத்தில் ஒரு கோயிலும் இருக்குது. இந்த மலையில பல சிறப்புகள் இருக்குங்க. இந்த மலையில இருக்கிற தண்ணி கீழே வந்து ஒரு கிணத்துல வருது. அந்த கிணத்து தண்ணி வத்தவே வத்தாது. அதுல குளிச்சா எல்லா வியாதியுமே, தோல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதியுமே தீருன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு தீர்ந்திருக்கும்னு சொல்றாங்க. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த வியூவை பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஆன்மீகமும் அழகும் கலந்துருக்குங்க இந்த கஞ்சமலை. ஆன்மீகம், அறிவியல், அழகு எல்லாமே கலந்துருக்கு. ஒரு 1 hour கழிச்சு வந்து இந்த இடத்துல ஒரு பெஞ்ச் போட்டிருக்காங்க. அப்படியே கீழே பார்க்கறதுக்கு சேலம் சிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வேற லெவல் ஃபீலுங்க. ஏறிக்கிட்டே இருக்கோங்க. ஒரு 1.5 மணி நேரமாக நடந்துகிட்டே இருக்கோம். பார்க்குற ஒவ்வொரு வியூவுமே அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த பாறையில் பாருங்களேன், நிறையா குழி குழியாக இருக்குல்ல. ஸோ அதனால் லோக்கல் பீப்புள்ஸ்லாம் இதை பனையாரக்கல் பாறைன்னு சொல்லுவாங்கங்க. பார்த்தீங்களா? நம்ம கிட்டத்தட்ட ஒரு 90% ஆஃப் ஜேர்னியை முடிச்சிட்டோங்க. இதுக்கு மேலே கடைசியில் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் செங்குத்தாக ஏறுது பாருங்களேன், அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் காடு, நடுவில் ஒரு ஒத்தடி பாதை, கல் மண்ணா சூப்பராக இருக்குது. எல்லா இடத்துலையுமே அம்புக்குறி போட்டிருக்காங்க. நம்ம அந்த அம்புக்குறியை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள் பாதை செங்குத்தா. வந்துட்டோங்க. ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக 1 ஹவர்லேயே ஏறிடலாம். நாங்கள் பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு அமைதியாக ரிலாக்ஸாக வந்ததுனால இவ்வளோ டைம் ஆயிருக்கு.
கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஒரு அழகான பயணங்க. இதுதான் இந்த மலையினுடைய முதல் கோயில். இதுக்கு மேலே நம்ம வாயுலிங்கேஸ்வரரை பார்க்கலாம். அப்புறம் ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குது. அந்த வழியில் நம்ம இன்னைக்கு போகலைங்க. பாப்பாவை கூட்டிகிட்டு வந்ததுனால இங்கேயே இருந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் திரும்ப போகலான்னு முடிவு பண்ணோம். மலை மேலே தண்ணி இருக்காதுங்க. அந்த பைப் ஒன்று பார்த்தீங்கல்ல, அங்கே மட்டும்தான் தண்ணி இருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் தாங்க எடுத்துகிட்டு வந்துடணும். தயவு செஞ்சு பிளாஸ்டிக் வாட்டர் can எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே போட்டுட்டு போகாதீங்க, திரும்பவும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அமாவாசை பௌர்ணமி அப்போ இந்த மலை நிறைய பேர் ஏறுவாங்க. ஸோ நீங்கள் முடிஞ்சளவு அப்போ ஏறுங்க.
மொத்தம் 18 சித்தர்களையும் இங்கே இருக்கிறதா ஒரு நம்பிக்கை. பாருங்க, 18 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. ஓம் நமச்சிவாய. வந்துட்டாங்க கோயிலுக்கு. இங்கே வந்து 18 சித்தர்களுமே வச்சுருக்காங்க. 18 சித்தர்களையுமே நம்ம வழிபாடு செஞ்சாச்சு. இப்போ தான் செஞ்சுட்டு வரோம். ஒரு 2 மணி நேரம் ஜேர்னிங்க கீழேருந்து. நாங்கள் பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு வரதுனால லேட் ஆயிடுச்சு. வர வழி எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து விநாயகர் இருக்கார் கோயிலில். இங்கே விநாயகர் பக்கத்துலேயே சிவலிங்கமும் சிவபெருமானும் இருக்கார்.
அழகும் ஆன்மீகமும் நிறைஞ்ச கஞ்சமலை பயணம் இதோட முடியலங்க. இதுக்கு மேலே இன்னமும் இருக்குது. அதுக்கு நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பாக போவோம். கஞ்சமலைக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வாங்க. அப்போ நிறைய பேர் போவாங்க. அவங்க கூட நீங்கள் மேலே போகலாம். மேலே மலை மேலே வந்து இங்கே 18 சித்தர்களையும் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு நாங்கள் திரும்ப கீழே போக ஆரம்பித்தோங்க. இந்த மலை பயணம் ஏறுறதுக்கு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரை ஆகுங்க. நீங்கள் நிறைய மலை ஏறி இருந்தீங்கன்னா 1 மணி நேரத்திலேயே மலை ஏறிடலாம். இந்த பயணத்தில் கண்டிப்பாக நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்துருங்க, தண்ணி எடுத்து வந்துருங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் எடுத்து வந்தீங்கன்னா அதை தயவு செஞ்சு இங்கே போட்டுட்டு போக வேணாங்க, திரும்ப எடுத்துகிட்டு போயிருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.